வணக்கம் மது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். குவைத்தில் பொதுமன்னிப்பு காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. அது தொடர்பாக ஒரு நினைவூட்டல் பதிவொன்றை பார்த்துவிட்டு இணைய செய்திகளுக்கு சென்று விடுவோம். குவைத்தில் இந்த பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி தாயகம் செல்பவர்கள், குறிப்பாக சட்டவிரோதமாக இருப்பவர்கள், உங்களை தூதரகமூடாக பதிவு செய்து கொண்டு தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். காரணம், இந்த மாத இறுதிக்குள் தூதரகம் தமது பயணி பணிகளை இடைநிறுத்துவதாக அறிவிக்கின்றார்கள் பொதுமன்னிப்பு தொடர்பாக. ஆகவே பொதுமன்னிப்பில் தாயகம் திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்டவர்களுடைய ஒரு தொகை அவுட் பாஸ் பற்றிய விவரங்கள் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நபர்களுக்குரிய அவுட் பாஸ் பற்றிய விவரங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே தூதரகங்களுக்கு சென்று அவுட் பாஸ் பற்றிய அவுட் பாஸ் கிடைக்கப்பட்டவர்கள் நேரடியாக நீங்கள் தற்காலிக பயண ஆவணங்கள் கிடைத்தவர்கள் நீங்கள் டிக்கெட் போட்டு நீங்கள் தாயகம் செல்லலாம். வேறு இடங்களுக்கு சென்று ஸ்டாம்ப் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. குறிப்பாக இலங்கை தூதரகமாக தூதரகம் ஊடாக வழங்கப்படும் அவுட் பாஸ் ஊடாக கிடைக்கப்பெறும் நபர்களுக்கு மட்டுமே இது தகவல் பொருந்தும். ஏனென்றால் இந்திய தூதரகத்தினூடாக அவுட் பாஸ் பற்றிய விவரங்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவர்கள் ஸ்டாம்ப் செய்ய வேண்டும் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஆகவே உங்கள் தற்காலிக பயண ஆவணத்தை பெற்றுக்கொண்ட நபர்கள் பெற்றுக்கொண்டவர்கள் தூதரக தூதரக வளாகத்திலேயே விமானச்சீட்டு வழங்குவதற்குரிய வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதையும் மறந்துவிட வேண்டாம். ஆகவே விமான பயணச்சீட்டு தொடர்பான விசாரணைக்கு நீங்கள் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி நான்கு எழுபத்தி மூன்று என்ற எண்ணில் நீங்கள் அழைத்து விவரங்களை பெற்று டிக்கெட் முன்பதிவுகள் செய்து கொள்ளலாம் என்பதையும் அறியத் தருகின்றோம். இது பொது மன்னிப்பு தொடர்பாக தாயகம் திரும்ப தம்மை பதிவு செய்து கொண்டதற்கான ஒரு நினைவூட்டல் பதிவொன்றோம். பதிவு செய்யாதவர்கள் தாயகம் தாயகம் செல்வதற்குரிய அனைத்து முயற்சிகளையும் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். இது போன்ற ஒரு சந்தர்ப்பம் மீண்டும் வராது. குவைத்திற்கு வெளிநாட்டு பணியாளர்கள் ஆட்சேர்ப்பு சட்டபூர்வ நடைமுறை கால அளவு ஒரு வருடம் மட்டுமே. குவைத்தில் வெளிநாட்டிலிருந்து பணியாளர்களை சேர்ப்பதற்கான கட்டுப்பாடுகளை நீக்கி நிறுவனங்கள் முதலாளிகள் தங்களுக்கு தேவையான தொழிலாளர்களை வெளிநாட்டிலிருந்து அழைத்து வர அனுமதிக்கும் புதிய ஆணை ஓராண்டுக்கு மட்டுமே அமலில் உள்ளது. குவைத்திலிருக்கும் மனிதவள குழுவின் தலைவரும் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளருமான அசீல் அறிக்கையின் மூலம் இதனை உறுதி செய்கின்றார். ஆட்சேர்ப்பு திருத்த சட்டம் ஜூன் ஒன்று தொடக்கம் அமலுக்கு வருகின்றது. ஓராண்டின் பிறகு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான பெண் தொழிலாளர்கள் மட்டுமே புதிதாக வேலைக்கு அமர்த்தப்படலாம். மற்றவர்களை விசா மாற்றம் மூலம் நாட்டுக்கிருந்து கண்டுபிடிக்கப்படலாம். பழைய சட்ட நடைமுறைக்கு வரும் என்பது தெளிவாகின்றது. இதற்கிடையில் வீட்டுப் பணியாளர் ஆட்சேர்ப்பு தொடர்பான புதிய உத்தரவின் எல்லைக்குள் வரமாட்டார்கள்.
இந்த உத்தரவு தனியார் நிறுவனங்கள் நிறுவனங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்படும் எண் பதினெட்டாம் நம்பர் விசாக்களுக்கு மட்டுமே பொருந்தும். புதிய உத்தரவுகளின் அடிப்படையில் ஆட்சேர்ப்பு செயல்முறையானது அரசாங்கத்தின் ஒருங்கிணைந்த ஆன்லைன் தளமான சகால் விண்ணப்பத்தின் மூலம் சாத்தியமாகும் என்றும் எந்த ஒரு பதவிக்கும் பணிக்கும் அனுமதி வழங்குவது குறித்து முடிவு செய்யப்படும் என்றும் அறிய முடிகின்றது. குவைத்தில் வியாழக்கிழமை வரை இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று நிபுணர் ரம்ஷான் அறிவித்திருந்தார். எதிர்வரும் நாட்களில் நாட்டில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகும். குவைத் நாட்டிலிருந்து இந்தியர்கள் உட்பட வெளிநாட்டவர்கள் தங்கள் சொந்த நாடுகளுக்கு அனுப்பிய பணம் முந்தைய ஆண்டை விட குறைவாக பதிவு செய்யப்படுகின்றது. குவைத் மத்திய வங்கி வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிநாட்டவர் மூன்று தசம் எட்டு பில்லியன் தினார்களை அனுப்பியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குவைத்தில் வெளிநாட்டவர்கள் ஐந்து தசம் நான்கு திருப்பி அனுப்பப்பட்ட பில்லியன் தினார்கள் ஆகும். வைரஸ் தொற்று நோய் மற்றும் சிவில் காட்டுக்கான தடுப்பூசி நிலை இணைப்புகள் பல ஆண்டுகளின் பிறகு விண்ணப்பத்தில் தடுப்பூசி அளவை முடித்தவர்களுக்கு பச்சை நிறத்தில் தோன்றியதில் தடுப்பூசி நிலை தனிப்பட்ட தரவுகளிலிருந்து நீக்கப்பட்டது. அதே நேரத்தில் சுகாதார அமைச்சகத்தின் இரண்டு பயன்பாடுகள் நிறுத்தப்பட்டதாகவும் வைரஸ் நோய் எதிர்ப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்திகள் தொடர்பாகவே இவ்வாறு நீக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. குவைத்தினுடைய மொபைல் ஐடி ஸ்மார்ட் பயன்பாட்டிலிருந்து வைரஸ் தடுப்பூசி நிலையை சுகாதார அமைச்சு நீக்கியுள்ளனர் என்று அல் ராய் நாளிதழ் செய்தி வெளியிடப்பட்டுள்ளன. உலகம் முழுவதும் வைரஸினால் பாதிக்கப்பட்ட சில ஆண்டுகளின் பிறகு அமைச்சு இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளனர். தடுப்பூசி நிலை சிவில் அடையாள மொபைல் செயலியுடன் இணைக்கப்பட்டுள்ளன. அங்கு தடுப்பூசி அளவை முடித்தவர்களுக்கு பச்சை நிறத்தில் தோன்றும். கூடுதலாக இரண்டு அமைச்சு விண்ணப்பங்கள் இவ்வாறு நீக்கப்படுகின்றன. இதே நேரத்தில் வைரஸ் தடுப்பூசி தொடர்பாக ஒரு கருத்து ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றது. வைரஸ் தடுப்பூசியினால் பக்க விளைவுகள் உண்டு என்ற பிரபல மருத்துவ நிபுணர்கள் கருத்துக்கள் வெளியிட்டுள்ளனர். வைரஸ் தடுப்பூசியின் பக்க விளைவுகள் ஏற்படும் என்ற தகவல் பரவிய நிலையில் பல பிரபல மருத்துவர்கள் இது தொடர்பாக கருத்துக்களை பகிர்ந்த வண்ணம் இருக்கின்றனர். பிரிட்டனைச் சேர்ந்த ஒரு அஸ்ட்ராஜெனகா நிறுவனம் உருவாக்கிய வைரஸ் தடுப்பூசியினால் பலர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக இதுவரை நூற்றி பன்னிரண்டு வழக்குகள் லண்டன் நீதிமன்றத்தில் மட்டும் பதிவாகி இருக்கின்றது. ஆகவே இதற்கு அந்த இதற்கு நிறுவனம் பதில் மனு தாக்கல் செய்துள்ளனர். அதில் தங்களுடைய வைரஸ் தடுப்பூசியினால் பக்க விளைவு வாதம், இரத்தம் உறைதல், இரத்தம் தட்டணுக்கள் குறைவது போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம் என்றும் கூறியிருக்கின்றனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஊடகங்கள் செய்திகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிறுவனம் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து வைரஸ் தடுப்பூசியை கண்டுபிடித்தனர். சீரம் இந்தியா நிறுவனமானது அஸ்ட்ராஜெனகா ஒப்பந்தத்துடன் செய்தது. அதன்படி கோவிஷீல்டு என்ற பெயரில் தடுப்பூசி தயாரிக்கப்பட்டது.
இது குறித்து பிரபல தொற்று நோய் நிபுணர் வைத்தியர் ராம் கருத்து தெரிவிக்கையில் பக்க விளைவுகள் ஏற்படுத்தலாம் என்பதனால் வைத்தியசாலையில் வைத்துத்தான் வழங்கப்பட்டதாகவும் கூறியிருக்கின்றார். வைரஸ் தடுப்பூசியினால் பத்து லட்சம் பேரில் ஏழு அல்லது எட்டு பேருக்கு பக்க விளைவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. முதல் டோஸ் எடுத்துக்கொண்ட போது பக்க விளைவுகள் சாத்தியம் சற்று அதிகமாக இருக்கலாம். இரண்டாவது டோஸ் எடுத்துக்கொண்டவர்களுக்கு அதற்கான சாத்தியங்கள் குறைவு. பூஸ்டர் எனப்படும் மூன்றாவது டோஸ் எடுத்துக்கொண்டால் பக்க விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். பக்க விளைவுகள் என்றால் தடுப்பூசி போடப்பட்ட பின்னர் இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு ஏற்படும் பக்க விளைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது மக்கள் பயப்பட தேவையில்லை என்றும் பிரிட்டன் நாளிதழ் செய்தி வெளியாகி இருக்கின்றது. நாட்டில் வெள்ளப்பெருக்கு சூழ்நிலையில் அனர்த்த நிலைமைகளை எவ்வாறு சமாளிப்பது தொடர்பாக உள்துறை அமைச்சின் விசேட தலைவர்களுக்கிடையில் விசேட சந்திப்பொன்று இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. குவைத் குடிமகன் ஒருவர் இன்றைய தினம் பயங்கரவாத சட்டத்தின் அடிப்படையில் பயங்கரவாத திட்டத்தில் ஈடுபட்டதாக கருதி இன்றைய தினம் கைதாகி இருக்கின்றார். தடை செய்யப்பட்ட அமைப்பைச் சேர்ந்த பயங்கரவாத செயல்களுக்கு திட்டமிட்ட குற்றச்சாட்டின் பேரில் குவைத் குடிமகன் ஒருவரை காவலில் வைக்க பொது வழக்கறிஞர் உத்தரவு வழங்கியிருந்தார். குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அந்த அமைப்பின் செயல்பாடுகளில் காட்சி மற்றும் ஒலிப்பதிவுகளையும் அதற்கு ஆதாரமாக சமூக ஊடகங்களில் செய்திகளை வெளியிட்டனர். இவர் வெடிமருந்துகளை எவ்வாறு தயாரிப்பது என்பதை கற்றுக்கொண்டார் என்றும் அமெரிக்க ஆயுதப்படைகளுக்கு சொந்தமான முகாம்களை தகர்க்கும் நோக்குடன் மற்ற பிரதிவாதிகளை செய்ய தூண்டினார் என்று இவர் மீது குற்றம் சுமத்தப்படுகிறது. இவர் இதற்கான குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டார். அதை அவர் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். மற்ற குற்றவாளிகளுக்கு நடவடிக்கை உத்தரவு வழங்கப்பட்டிருக்கின்றது. மேலும் விசாரணை இடம்பெற்று வருவதாக அறிய முடிகின்றது. இந்த பயங்கரவாத செயல்களுக்கு உடந்தையாக கைது செய்யப்பட்டவர் குவைத் நாட்டைச் சேர்ந்த குடிமகன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நன்றி.